வணக்கம். வணக்கம். நான் Sarasu Amma samayal சரஸ்வதி பேசுகிறேன். இன்றைக்கி எங்கள் வீட்டில் மொச்சக்கொட்டை காயெல்லாம் போட்டு மதிய சாப்பாட்டுக்கு மொச்சக்கொட்டை காயெல்லாம் போட்டு குழம்பு வைக்க போகிறேன். அது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் வீடியோ பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா எனக்கு ஆதரவாக இருக்கும். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஆதரவை நான் எதிர்பார்க்குறேன். இப்போது எப்படி செய்யுது குழம்பு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. குக்கர் வச்சுருக்கேன். இதில் ரெண்டு வெங்காயம், தக்காளி 2, வாழைக்காய், உங்களுக்கு என்ன காய் தேவையோ போட்டுக்கலாம். அவரைக்காய், இது பீன்ஸை தவிர மிச்சம் எல்லா காயும் போட்டுக்கலாம். முருங்கைக்காய், உருளைக்கிழங்கு, வாழைக்காய் எல்லாம் போட்டிருக்கேன். தண்டுக்கீரையும், கீரை தண்டு வரும் இல்லைங்களா, அந்த தண்டையும் கட் பண்ணி போட்டிருக்கேன். நல்லாயிருக்கும் குழம்பு வச்சோம்னா. எல்லாத்தையும் சேர்த்து போட்டு குழம்பு வைக்கலாம். இப்போது இதில் குக்கரில் சேர்த்துடலாம் எல்லாத்தையும்.
எண்ணெயெல்லாம் ஊற்றிக்கோங்க.
முதல்ல காயெல்லாம் போட்டு காய்கறியெல்லாம் போட்டு வேக வச்சிடலாம். ஒரு சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் மஞ்சள் போட்டுக்கலாம். இது ஒரு ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் போட்டது, வீட்டில் அரைச்ச தூள் இது. ஒரு 1.5 ஸ்பூன் போட்டுக்கோங்க, கரெக்டாக இருக்கும். அப்போ தான் காய்க்கு நல்லா இருக்கும், இல்லை சல்லுன்னு இருக்கும். போட்டுட்டு மிளகாத்தூள் போட்டாச்சு. இப்போ உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு தேவையான அளவு போட்டுக்கோங்க. போட்டுட்டு ஒரு டம்ளர் தண்ணி விட்டுக்கோங்க. அவ்வளோதான். மூடி போட்டு கலந்துட்டு மூடி போட்டு வேக வச்சிடலாம். ஒரு 3 விசில் விடுங்க போதும். விசில் போட்டு வேக வச்சிடலாம். 3 விசில் போடுங்க போதும், வெந்துடும். எல்லாமே சீக்கிரம் வேகிற காய்கறி தான். 3 விசில் போடுங்க போதும். இப்போ ஒரு பக்கம் கோழி வெந்துட்டுருக்கு. இன்னும் ஒரு 10 நிமிஷம் ஆகணும் அது வேகிறதுக்கு. அது வரைக்கும் வேகட்டும். வரணும். மொச்சக்கொட்டை பாருங்கள், இல்லை போகிறதுக்கு குழம்புல போடுறதுக்கு முன்னாலே ஊற வச்சுட்டேன். ஊற வச்சுட்டு ஒரு 10 மணி நேரம் ஊறினா கூட போதும். உப்பு லைட்டாக உப்பு போட்டு வேக வச்சுக்கோங்க இந்த குழம்புல போடுறதுக்கு. இப்போ தாளிப்பு போட்டுக்கலாம். இப்போ கேஸ் பற்ற வச்சாச்சு. தாளிப்பு போட்டுக்கலாம். எண்ணெய் விட்டுக்குங்க. எண்ணெய் காயட்டும்.
எண்ணெய் காஞ்ச உடனே கடுகு போட்டுக்கோங்க. கடுகு பொரிஞ்ச உடனே கடுகு பொரிஞ்சிச்சு, பூண்டு போட்டுக்கோங்க. போட்டுட்டுங்க. பூண்டு கொஞ்சம் செவந்த பிறகு கருவேப்பிலை போட்டுக்கோங்க. எடுத்து குழம்பு போட்டுக்கோங்க. வேக வச்ச மொச்சைக்கொட்டையும் போட்டுக்கோங்க. தண்ணி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போட்டுக்கோங்க. எல்லாம் கலந்து விட்டுக்கோங்க. ஏற்கனவே காய் வேகும்போது உப்பு போட்டிருக்கோம். இப்போ கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. இப்போ புளி கொஞ்சம் கரைச்சி ஊற்றிடலாம். கொஞ்சம் போல் புளி, சும்மா ஒரு எலுமிச்சை பழம் அளவுக்கு புளி கரைச்சி ஊற்றிக்கோங்க. கொஞ்சம் கொத்தமல்லி போட்டுக்கலாம். போட்டு எல்லாத்தையும் கலந்து விட்டுக்கோங்க. ஒரு 10 நிமிஷம் கொதிச்சா போதும். அவ்வளோதான், மொச்சக்கொட்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ஒரு 10 நிமிஷம் கழிச்சு கொஞ்சம் இறக்கிடுங்க. என்ன பண்ண, இப்போ 10 நிமிஷம் கழிச்சு குழம்பு இறக்கிட வேண்டியதுதான். அவ்வளோதான், மொச்சக்கொட்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இது இன்றைய வீடியோ இதோட முடிஞ்சிடுச்சு. நாளைக்கு புது ரெசிபியோடு பார்க்கலாம். நான் உங்கள் Sarasu Amma samayal சரஸ்வதி. நன்றி, பாய்.